Welcome to Hit and Cook channel. நாம் இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான கேரமல் புட்டிங் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான Ingredients எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு பேனில் அரை கப் சீனி சேர்த்துட்டு அதை கேரமலைஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜ் வந்ததுமே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப நேரம் வச்சிட வேணாம், அப்போ தீஞ்ச ஸ்மெல்லு வர ஆரம்பிச்சிடும். இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். உங்ககிட்ட மோல்டு இருந்தால் கூட அதில் கேரமலை மாற்றிக்கலாம். அதை ஒரு பாத்திரத்தில் மாற்றினதுக்கப்புறமா அந்த பாத்திரத்தை இந்த மாதிரி திருப்பிக்கோங்க. அப்போ தான் கேரமல் எல்லா பக்கமும் இருக்கும். எல்லா சைடும் படுற மாதிரி பட்டதுக்கப்புறமா அது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இந்த கேரமல் புட்டிங் பண்ணுறதுக்கு வெறும் நாலே பொருட்கள் இருந்தால் போதும். ரொம்பவே சிம்பிள் அண்ட் ஈஸியான புட்டிங் ரெடி பண்ணிடலாம். வீட்டில் இருக்கவங்களும் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. அடுத்து ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு முட்டை சேர்த்துக்கிறேன். ரெண்டு பன்னுக்கு ரெண்டு முட்டை சேர்த்துருக்கேன். நீங்கள் எக்ஸ்ட்ரா பன் எடுத்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி முட்டையை சேர்த்துக்கோங்க. அடுத்து அரை கப் சீனியை சேர்த்துக்கலாம். இந்த புட்டிங் பண்ணுறதுக்கு ஒரு கப் சீனி இருந்தாலே போதும். அரை கப் சீனி வந்து கேரமலைஸ் பண்ணுறதுக்கும் அரை கப் இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். அடுத்து இது கூடவே ஒரு கப் பால், ஒரு டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துருக்கேன். வெண்ணிலா எசன்ஸ் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா தேவையில்லை. இது கூட ரெண்டு பன்னை சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். பன்னை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போது அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா அதை ஆல்ரெடி கேரமல் ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அது கூடவே சேர்த்துட்டு இதை ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி சேர்த்துட்டு ஸ்டாண்டு வச்சு உள்ளே வச்சு முப்பது நிமிஷம் செட் பண்ணிடலாம். முப்பது நிமிஷத்துக்கு அப்புறம் ஒரு கத்தி வச்சு பாருங்கள், ஒட்டாமல் வந்துச்சுன்னா சூப்பரான புட்டிங் ரெடி ஆகிருச்சு. அவ்வளோதான், சூப்பரான வாயில் வச்சதும் கரையக்கூடிய கேரமல் புட்டிங் ரெடி ஆகிருச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.